லாஸ் ஏஞ்சலில் இருந்து லடாக் வரை இன பிரச்சனை தான். ட்ரம்ப்பு யாராக நடந்து கொண்டிருக்கிறார்? உலகமயம் பேசிய அமெரிக்க குடியரசுத் தலைவர், என் இனம் அமெரிக்கர்கள், அதனால் அயலாருக்கு நான் அதிகம் வரி போடுவேன், அயலாரை வராமல் தடுப்பேன், வெளியேற்றுவேன். யார்? உலகமயம் பேசிய அமெரிக்கா. தொண்ணூறுகளிலே குளோபலைசேஷன் பேசிய அமெரிக்கா. அதுக்கு பிரச்சனை என்றவுடன் உண்மை உருவத்தை காட்டுகிறது, இன அரசியல் பேசுகிறது. இந்தியாவிலே இந்திய பிரித்தானிய பீரங்கிகளின் வல்லுறவால் பாதிக்கப்பட்ட இனங்களில் லடாக் இனமும் ஒன்று. அவன் லடாக் ஜம்மு காஷ்மீரில் இருந்தாங்க, பிரித்து அது வேறு இனம். அவர்கள் முஸ்லீமும் இல்லை, அந்த அரபு மொழி பே உருது பேசுகிறவங்களும் இல்லை. முழு மாநிலம் கொடுன்னு கேட்குறாங்க, தனிநாடு கூட கேட்கல. லடாக்கில் முழு மாநிலம் நாலு பேரை சுட்டு கொண்டு இருக்கானுங்க பழங்குடி மக்கள். அந்த பக்கம் சீனாக்காரனும் லடாக்குக்கு எதிரி, இந்த பக்கம் இந்தியாக்காரனும் எதிரின்னா அவன் என்ன பண்ணுவான்? போராடுறாங்க. அவங்களுடைய தலைவர் அந்த சோனம் வாங்சுக் என்பவரை கைது செஞ்சுருக்காங்க. பண்ணுடாங்கிறார் அவர். ஒரு சின்னஞ்சிறு பகுதி எனக்கு முழு மாநில தகுதி கொடுன்னு கேட்குறாரு. உலகம் முழுவதும் இதுதாங்க, இனப்பிரச்சனை தான். ஏன்? அது அடிப்படை அழகு ஒரு நாட்டுக்கு. எனவே இனம் அடிமையாக இருக்கும்போது எந்த இசத்தை ஏற்பது என்று தேடாதே, இசங்கள் ஆராய்ச்சியில் இறங்காதே. உன் இனம் அடிமையாக இருக்கும்போது இன விடுதலைக்கு என்னென்ன தேவை என்று பார். தான் நாங்கள் சொல்றது. இன விடுதலை அடைந்த பிறகு உன் இசத்தை நீ வச்சுக்க, அவன் இசத்தை வச்சுக்க. எது நல்ல இசமும் முக்காலத்துக்கும் பாதகாட்டுற இசம் எதுவும் கிடையாது. யார் சொன்னாலும் ஏற்காத. உனக்கு என்ன இசம் வேண்டும் என்பது முதல்ல உன் இனம் சுதந்திரமாயிருந்து அந்த இனம் தனக்கான அரசியல் கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உரிமையோடு ஆற்றலோடு இருந்தால் இனங்களை பற்றி இசங்களை பற்றி நீ பேசலாம். கம்யூனிசமா, லிபரலிசமா, கேபிட்டலிசமா, புடலங்காயிசமா நீ பேசலாம். நீயே அடிமையாக இருக்கிற உனக்கு என்னடா இசம்? ஒரே இசம் இன இசம்தான். இன உரிமை மீட்புத்தான் ஒரே இசம். திசை திருப்பானுங்க அந்த இசம் இந்த இசம். கம்யூனிசம் லெனின் சொல்லுவார், இன உரிமை மீட்பு தான் முதல்ல, அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசுங்கப்பா. லெனினை இங்கே சுவரிலே மாட்டுவார்கள், பண்டித நேருவை நெஞ்சத்திலே மாட்டுவார்கள் கம்யூனிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்டுகள்.
இனமே இன அடையாளமே கூடாது என்ற நபர் பண்டித நேரு. நான் அவரை பண்டித நரி என்று தான் என் மனதுக்குள் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் விடுதலை போராட்ட காலத்திலே இதே நபர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் மாநாடு போட்டு, இங்கே கர்நாடக பக்கத்தில் மாநாடு போட்டு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டார்கள். வெள்ளைக்காரனுக்கு தீர்மானம் போட்டாங்க. என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயும் போட்டாங்க. அப்புறம் எல்லாம் ஒத்துழையாமை இயக்கம் அதில் சிறைக்கு போயிட்டாங்க. இருபத்தி நாலு டிசம்பரில் மீண்டும் போட்டார்கள். அப்பொழுது இன்னொன்றை சொன்னார்கள், வெள்ளைக்கார அரசு இனவழி மாநிலம் பிரிக்கிறதோ இல்லையோ, நம்முடைய காங்கிரஸ் கட்சி இனவழி மாநிலங்களை பிரிக்க வேண்டும், நம்ம நிர்வாகம் என்பது இனவழி அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வாக்கில் உருவாக்கப்பட்டது தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. மிகச்சரியாக பேர் வச்சாங்க தமிழ்நாடு. இன்று அன்றைக்குள்ள ஆந்திர பிரதேசம் அந்த சென்னை மாகாணத்தில் ஒன்றா இருந்தது. இவர்கள் மட்டும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. இன்று வரையில் அதை மாற்றிக்கல. ஆனால் இந்த பண்டித நரி பிரதமரான பிறகு மொழிவாழி மாநிலம் பிரிக்க மறுத்தது, மறுத்தே ஆணையிட்டது. ஒரு கமிட்டி சும்மா ஒரு ஆள் ஒருத்தன், ஏதோ பேர் மறந்து போகுது, ஆ அதான் அந்த ஆள் மொழிவரி மாநிலத்தை எதுக்கிற ஆள்னு தெரிஞ்சு தார் கமிஷன், தார் கமிட்டி, தார் ஓ தெரிஞ்சு அந்த ஆள் தலைமையில் கமிட்டி போடுறாருங்க பண்டித நெறி. அதனால நான் பண்டித நெறிங்கிறேன். தார் வந்து மொழிவாரி மாநில பிரிவினை எதுக்கிற ஆள். அவன் தலைமையில் கமிட்டி போட்டு மொழிவாரி மாநிலம் பிரிக்கலாமா வேண்டாமா என்று பரிந்துரை கொடு என்று குழு அமைத்த நபர் நேரு. அவர் பண்டித நரி விரும்பியது போலவே பிரிக்கக்கூடாது என்று கொடுத்தான் பரிந்துரை. இதோ பார்த்தார் கொடுத்துட்டாரு, பிரிக்க முடியாதுன்னு இந்த ஆள் நேரு. ஆந்திர தெலுங்கர்கள் தான் கடுமையாக போராடினாங்க. அவளை சுட்டு கொன்னுச்சு காங்கிரஸ் ஆட்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி வழி மாநிலம் கேட்டு அதிகம் போராடினது ஆந்திரா. இங்கே போட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் வந்து மயிலாப்பூரில் இறந்தே போயிட்டார் மொழி வழி மாநிலம் கேட்டு. அதன் பிறகு தான் அங்கங்கே குரல் மகாராஷ்டிராவில் கூட எல்லா இடத்துலையும் எழுந்தது. அவங்க முதல்ல ஆந்திரா பிரித்தாங்க, அப்புறம் எல்லாரையும் பிரித்தாங்க. அப்போ எப்படி ஃப்ராடு வேலை பாருங்கள். இந்திய விடுதலைக்கு போராடும் பொழுது மொழி வழி மாநிலத்தை பேசுறது, இவன் கையில் அதிகாரம் வந்த பிறகு அடக்கிறது, ஒடுக்கிறது. இந்த மாதிரி நம்ம வரலாறுலாம் இப்படி இருக்கிறது. எனவே நாம் வந்து இப்போ இந்த இங்கே இந்த தொன்மையிலேயே நம்ம தொன்மையை வந்து மறைக்கிறாங்க இப்போல்லாம் போட்டிருக்கோம் போட்டிருக்கோம்.
இப்போ கீழடி பற்றி ஆய்வு இன்னும் கூட இருக்கும். சரி, எதுக்கு மறுக்கிறாங்க? இந்த நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த அறிக்கையை நீ மறுக்கிற, நீ வந்து ஆய்வு பண்ணியா? தமிழனுடைய வரலாறுக்கு தொன்மை வரக்கூடாது. இதுக்கு முன்னாடிங்க ஆதிச்சநல்லூர் ஆதிச்சநல்லூர் கமிட்டி போட்டு அவங்க அவங்க சொல்ல ஆய்வு பண்ணி அறிக்கையை வெளியிடலை. பெரும் போராட்டம், வழக்கு நடக்குது. ஒரு அவர் பேர் முத்தாலங்குறிச்சி காமராஜன் ஒரு ஜ பத்திரிகையாளர், அவர் வழக்கு போடுறாரு. ஆதிச்சநல்லூர் ஃபைண்டிங்ஸ் கண்டு வெளியிடணும்னு வழக்கு போடுறாருங்க. அவர் புத்தகமே போட்டிருக்காரு. அந்த வழக்கை நடத்திய வழக்கறிஞர் நம்முடைய அன்புக்குரிய நண்பர் அழகுமணி அவர்கள் கட்டணம் வாங்காமல் நடத்தியிருக்காரு. இப்போ இருக்கார், எங்கள் வழக்கெல்லாம் அவர் தான் நடத்துவார். உயர் அழகுமணி கட்டணம் வாங்காமல் நடத்திருக்கார். புத்தகம் போட்டிருக்காரு அந்த வந்து முத்தாலங்குறிச்சி காமராஜ். அதன் பிறகுதான் நீதிபதியும் நம்ம எல்லாம் நமக்கு ஆதரவான நீதிபதிகள் தமிழ் மொழிக்கு அந்த ஆட்கள் ஏன்டா நீங்கள் ஆதிச்சநல்லூர்லாம் ஃபைண்டிங்ஸ் இருக்குன்னா அறிக்கை விட வேண்டியதானே என்று கேட்ட பிறகு தியாகி வந்து சத்தியமூர்த்தி என்பவர், சத்தியமூர்த்தி என்ற ஒரு அதிகாரி ஆய்வு பண்ணுவார், அவரை விட்டு இடைக்கால அறிக்கையை விட சொன்னாங்க. அவ்வளோதான். இன்று வரையில் ஆதிச்சநல்லூருக்கு வந்து இறுதி அறிக்கை வரவில்லை. அப்போ தமிழருடைய வரலாற்றை மறைக்க மறுக்க எவ்வளவு சூழ்ச்சி செய்கிறது டில்லி ஏகாதிபத்தியம், இந்தி ஏகாதிபத்தியம். நான் எப்படி நேசிப்பேன் உன்னை? நான் என் நாட்டில் தான் இருக்கிறேன் என்று எப்படி நான் உணர்வேன்? கீழடிந்தா வெளியிடக்கூடாது, திருத்து. ஆதிச்சநல்லூர் அதுக்கு முன்னாடியே கிடையாது. எவ்வளவு பக்கத்தில் பண்ணி, அதுவும் தெற்க தான், மதுரை, திருநெல்வேலி இந்த பகுதியில் நிறைய கிடைக்குது. ஆதிச்சநல்லூர் வந்து நம்முடைய தாமிரபரணியில் வந்து தெற்கு கரையில் இருக்குது. வடக்கு கரையில் இருக்கிறது தான் சிவகலை. அங்கே தான் இது கிடச்சிருக்கு. இப்போ இரும்பை உருக்கக்கூடிய சான்றுகள், உருக்கிய சான்றுகள்லாம் கிடச்சிருக்கு. இவ்வளவு கிடச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கிற பொறியியல் கல்லூரி பல்கலைக்கழகம் சென்னையில், அதில் அன்னைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்கிறார், அதில் மாணவர்கள் குறிப்பிட்ட மாணவர்கள் கட்டுரை எழுதுறாங்களாம், மகாபாரதத்தினுடைய ஒரு சான்று தான் கீழடி. ஆமாங்க, மகாபாரதமும் கீழடியும்னு தலைப்பில் ஒரு கட்டுரை. அதில் எதோ இருக்கா, அதெல்லாம் அந்த கலாச்சாரம் தான் இருந்தது கீழடியிலன்னு எழுதுறாங்க. அப்போ நான் கேட்டேன், தான் நான் இதில் அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாடு அரசு நடத்துதா ஆர்எஸ்எஸ் நடத்துதா?
திராவிட மாடலும் பாரத் மாடலும் ஒன்றா போ ஒன்றுன்னு எங்களுக்கு தெரியும், முன்பக்கம் பின்பக்கம். எந்த துணிச்சல் இது வந்ததுங்கிறேன். அவன் மேல் நடவடிக்கை எடு, அந்த பேராசிரியர் மேல் நடவடிக்கை எடு. அந்த ஐஐடி சென்னையில் ஐஐடி இருக்கிறதே முழுக்க முழுக்க தமிழர் விரோத ஐஐடி சென்னையில், ஆர்எஸ்எஸ் ஐஐடி, ஆர் தலைமை பீடம் சென்னை ஐஐடி. திராவிடனுக்கு தெரியாதா அது? திராவிடனுக்கு தெரியாதா? திராவிடனுக்கு எஜமானன் ஆர்எஸ்எஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு மரபிலே வந்த தமிழன் தமிழச்சிக்கிட்ட ஓட்டு வாங்கிறதுக்காக சம்பிரதாயத்துக்கு ஆரிய எதிர்ப்பு பேசுவாங்க. எங்கள் மரபு அப்படி, தமிழர் மரபு. இந்த மதுரை தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியனை எதிர்த்த பயன்னு ஒரு மன்னனுக்கு பட்டம் கொடுக்குறாங்க. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் எவனுக்கிட்டா கொடுத்துருக்கான் இந்தியாவில்? எவனுக்கு கொடுத்துருக்கான்? நேரு சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருக்கானே? வல்லபாய் பட்டேல் மாமா மச்சான் கொடுத்துருக்கானே? எங்கள் இனத்தில் கொடுத்துருக்கான் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். சும்மா சாதாரணமாக அது. இதெல்லாம் அவங்களுக்கு வன்மம். வெள்ளைக்கார காட்டு மிராண்டிகள், வெள்ளைக்கார வணிக காட்டு மிராண்டிகள் ஜனநாயகம் பேசிக்கொண்டு அவங்க ஊரில் ஜனநாயகம் பேசினாங்க, ரிஃபர்மேஷன் பேசினாங்க, வந்து பார்லிமெண்ட்டு ரைட்டெல்லாம் பேசினாங்க, எல்லாம் சிவில் ரைட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு வந்து நம்மை வேட்டையாடினார்கள். வெள்ளைக்கார பையன், பிரெஞ்சுக்கார பையெல்லாம் அவன் ஊரில் எல்லாம் பண்ண பயலுக்கு அப்போ தான் பதினெட்டு பதினெட்டாம் நூற்றாண்டெல்லாம் ரொம்ப ரிஃபர்மேஷன், ரினாய்சான்ஸ், சீர்திருத்தம் எல்லாம் பேசினவனுங்க. திருட்டு பயலுவ. வியாபாரம் பண்ண வந்த வெள்ளைக்கார பைய நம்ம மன்னர்கள்ட்ட கப்பம் கேட்டானா இல்லையா? இவன் யாரு? இன்னைக்கு வரலாம் அப்படி தான் இருக்கானுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒன்று சேர்ந்துருவான், ட்ரம்ப்பு மோடி எல்லாம் ஒன்று சேர்ந்துருவானுங்க. ஒரு வியாபாரம் பண்ண வந்த பைய, பிரெஞ்சுக்கார பைய, போர்ச்சுகீஸ் பைய, திருட்டு பயலுவ நம்ம ஊரில் அடிச்சுக்கிட்டு நாடு பிடிக்கிறாங்க. சரி, ஏதோ கலை பழைய காலப்பா, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நடந்தது, ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நடந்தது இல்லை, இப்போ நடந்தது. அவங்க எல்லாம் சிவிலைசேஷன் பேசி ப்ரெஸ் வந்து பத்திரிகைகள்லாம் வந்து ரெனாய்சான்ஸ் வந்து ரிஃபார்மேஷன் வந்து மறுமலர்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் நாட்டில். பதிமூணாம் நூற்றாண்டுலேயே இந்த மெக்னகார்ட்டான்னு கொண்டு வந்தானுங்க வெள்ளைக்கார பயலுவ. நல்லது தான் அது. மெக்னகார்ட்டானா மெகா சார்ட்டர் டிமாண்ட்ஸ், மன்னருக்கு என்னென்ன உரிமை எங்களுக்கு வேணும் மக்களுக்கு, நீ மட்டுமே நடத்தக்கூடாது ராஜா, உனக்கு அட்வைஸ் பண்ண கமிட்டி வச்சுக்க, எங்கள் பார்லிமெண்ட்டுக்கு என்ன கொடுன்னு போய் அவ்வளவு பதிமூணாம் நூற்றாண்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு, ப பதினாலாம் நூற்றாண்டு அவ்வளவு பேசின பயலுக்கு நம்மளை வந்து என்ன பண்ணானுங்க? இன்றைக்கி வரலாம் அந்த சனியனை தான் சுமக்கிறோம்.
அதனால தான் டெல்லிக்காரங்களுக்கு நம்ம இன்னைக்கு அடிமையாக இருக்கிறோம். வெள்ளைக்கார பயில பண்ணது ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா ஜனநாயகம் அவனுக்கு பேசுவான், நம்மளையெல்லாம் அவனுக்கு அடிமையுமானுங்க. அன்சிவிலைஸ்டு சொசைட்டி நம்மெல்லாம் அந்த பயல்களுக்கு இப்படி பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த தொடர்ச்சியாக நம்ம இருக்கிறோம். நம்ம உரிமையை மீட்டாகணும். எட்டு கோடி பேர் இங்கே இருக்கிறோம். உலகம் பூரா பத்து கோடி பன்னெண்டு கோடி இருப்போம், நம்ம இருப்போம். அதனால் நமக்கு வந்து அந்த உணர்வு வேணும். இதை பற்றியெல்லாம் பேசுங்க, நிறையா பேசுங்க. களத்துக்கு வரணும். சும்மா உட்காந்து பேசிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம உடனே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு ஆயுத புரட்சி அதெல்லாம் இல்லை. மக்கள் போராட்டம் நடத்துவோம். நம்ம பிரபாகரனை பேசுகிறோம். அந்த பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைங்க உடம்புல வெடிகுண்டு கட்டிக்கிட்டு போய் எதிரியுடைய முகாமில் விழுந்து செத்ததை பேசுகிறோம். நம்ம பத்து நாள் ஜெயிலுக்கு போக முடியாதா? சொல்லுங்கப்பா. பிரபாகரனை பேசுகிறீங்கல்ல, எல்லாரும் கேட்குறேன். தமிழ் தேசிய பேரியக்கம் உட்பட எல்லா தோழர்களும் நம்ம எல்லாம் தமிழ் பிள்ளைகள் உரிமையோடு கேட்குறேன். அப்போ அவன் அவன் தியாகம் பண்ணுவான், அவன் உயிர் போவான். அதை பேசி பேசி இங்கே நீ ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. வீரனா வேஷம் போடுவீங்களா? நம்ம ஊருக்கு ஏற்ப நம்ம தியாகம் பண்ணணும். இந்திய விடுதலை போராட்டத்தில் பாரட்லா படித்தவர் காந்தி எத்தனை வருஷம் ஜெயிலுக்கு போனார்? இந்த நேரு வழி வழியாக பணக்கார குடும்பம், உயர்நிலை பள்ளி படிப்பை லண்டனில் படித்தாள், எத்தனை வருஷம்? பத்தரை வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்காருங்க நேரு. அவங்க நாட்டு விடுதலைக்கு போனாங்க, இல்லாமல் வந்துடல அவங்கெல்லாம். நம்ம ஊரில் படிக்காத காமராஜன் கக்கனும் எத்தனை வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்காங்க? சாதாரணமாக அதெல்லாம். நீ எத்தனை வருஷம் எத்தனை வருஷத்துக்கு தயாராக இருக்கிற? நான் எழுபத்தி மூணில் முத முதல்ல ஜெயிலுக்கு போனேன். ஒரு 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 ஃப்ளஷ் அவுட் டாய்லெட் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ளஷ் அவுட் டாய்லெட்லாம் கிடையாது, சும்மா அப்படி தான் போகணும். படு மோசமாக இருக்கு. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை, இப்பவும் போய்கிட்டு இருக்கோம். ஃப்ளஷ் அவுட் இருக்குது, ஃபேன் சுற்றுது. நம்ம ஜெயிலே ஃபேனெல்லாம் இருக்குங்க. எழுபத்தி மூணு அதெல்லாம் கிடையாது. எழுபத்தி நாலுலேயும் போனேன் ரயில் போராட்டத்தில், அதெல்லாம் கிடையாது. இவ்வளோ வசதி இருக்குது. அதனால் ஜெயிலுக்கு போகிறத பற்றி பயப்படாதீங்க. இதுக்கெல்லாம் பயந்தால் தயங்கினால் எதுவும் நடக்காது. கேலரியில் இருந்து ரசிக்கிறது விமர்சிக்கிறதை விட்டுட்டு களத்துக்கும் வாருங்கள். இதுதான் நான் சொல்கிறது. கேலரியில் இருப்பாங்க எல்லாரும், களத்துக்கு வந்துட மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் பேராவது களத்தில் இருக்கிறதா இல்லையா? நூற்றுக்கு நூறு அல்ல, குறைந்தபட்சம் மைதானத்தில் இல்லாமல் நான் கேலரியில் இருப்பேன், நான் பேசுவேன், கைதட்டுவேன், எதிர்த்து பேசுவேன்னா என்ன அர்த்தம் அது? எனவே அந்த அந்த மாதிரி அந்த உறுதி எடுங்க. நம்ம வந்து இன்னைக்கு tamil desiyam வளர்ந்துருக்கு. நாங்கள் இப்போ அண்மையில் ஒரு நான்லாம் ஒரு நாற்பது நாற்பத்தாறு நாள் அமெரிக்காவில் இருந்தேன். ஐயா மாசோ விக்டர், தம்பி மன்னர் மன்னெல்லாம் ஒரு மாதம் அங்கே இருந்தாங்க. அங்கே அப்புறம் அங்கே வந்துட்டாங்க. நான் கொஞ்ச நாள் கூட இருந்தேன். இப்போ மலேசியா போயிட்டு வந்தேன். எங்கே பார்த்தாலும் தமிழ் தேசிய எழுச்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது தமிழ் தேசிய காலம். நம்ம ஒன்று நான் இங்கே பாருங்கள், நான் இப்போ அமெரிக்கா போனது மூணாவது தடவை, ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு தடவை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு போயிருக்கேன் பல ஊருக்கு. அப்போல்லாம் இருந்ததை விட இப்பொழுது தமிழ் தேசிய எழுச்சி அங்கங்கே. அதுபோல் மலேசியாவில் தமிழ் தேசிய எழுச்சி இருக்குது எல்லா இடத்துலையும். ஏன் தமிழ்நாட்டில் இல்லையா? இருந்தால் தானே பல பேர் கூடியிருக்கீங்க. தமிழ் தேசிய எழுச்சி. இந்த ஐயா எங்கே களஞ்சியம் எங்கே naam tamilar katchi அவருடைய அவங்க தலைவர் seeman போனால் எவ்வளோ பையங்க தேடுறாங்க, ஆணும் பொண்ணும். தமிழ் தேசிய எழுச்சி தானே அது. இன்றைக்கி ஒரு சவாலாக இருக்குல்ல naam tamilar katchi அவங்களுக்கெல்லாம், தமிழ் தேசிய எழுச்சி தானே. இது சரியாக கொண்டு போகணுங்கிறதா நாங்கள்லாம் பேர், வேறு ஒன்றும் இல்லை. அது தேர்தலில் ஒரு அணி இருக்கட்டும், நம்ம பதவி பணம் விளம்பரம் மூணுக்கும் இல்லாத தேர்தலில் போட்டியிட விரும்பாத, தேர்தலில் வேறு வகையில் பங்கெடுக்கலாம், அது வேறு விஷயம். நம்ம அதில் போட்டியிடணும் என்ற நிபந்தனை இல்லாத ஒரு அமைப்பு தமிழ் தேசிய உரிமைகளை மீட்க இருந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அப்பப்போ பேசி வடிஞ்சு போயிடும். நம்முடைய தமிழ் இன உணர்ச்சியை எழுச்சியை பயன்படுத்தி தான் திராவிடம் வளர்ந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க. காங்கிரஸை எப்படி வீழ்த்துச்சு? ஈவேற மாதிரி தமிழை திட்டி இல்லை. சேர சோழ பாண்டியன் இங்கே கீவே பேசும்போது சொன்னார்ல, சிலப்பதிகாரத்தை வழக்குரைக்காத இல்லாமல் என்னடா சட்டக்கல்லூரியில் பாடன்னு. நான் முத முதல்ல கேட்டது இந்த பேச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் தஞ்சாவூர் திலகர் திடலில் வழக்கறிஞர்கள் நடத்தின மாநாட்டில் அண்ணா பேசினார். அப்போ தான் முதல்ல அவர் நேராக பார்க்குறேன். மற்றபடி அவருடைய பத்திரிகை காஞ்சி பத்திரிகையெல்லாம் வார வாரம் படிப்பேன், அது வேறு. வழக்கறிஞர் அவர் நம்ம வக்கீல்கள் யாரும் அதை பேசலை. அவர் பேச ஆரம்பித்தோன்னு தான் தமிழர்கள் வழக்குக்கு புதியவர்கள் அல்ல, வழக்கு நடத்த தெரியாதவர்கள் அல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கண்ணகி வழக்கு நடத்தினான்னு ஆரம்பித்தார். இங்கிலீஷில் சொற்பொழிவு ஆங்கிலம், அவர் தமிழில் தான் ஆரம்பித்தார். நம்ம வக்கீல்கள்லாம் அண்ணா நீங்கள் இங்கிலீஷ் தான் பேசணும் பேசணுன்னாங்க. அப்புறம் அவர் இங்கிலீஷில் பேசினார், அடித்து தள்ளினார் அந்த ஆர்கியூமெண்ட்டை. எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. இப்படி பேசி பேசி நம்மளை நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி பண்ணி திராவிடத்தை கொண்டு சேர்த்துட்டாங்க. சேரன் சோழன் பாண்டியன் பெருமையெல்லாம் பேசி பேசி கருணாநிதியன் கம்பெனி எல்லாம் தமிழன் என்ற அடையாளத்தை மறைச்சி திராவிடனை குட்டிச்சோராக்கி டெல்லிக்கு அடிமைகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். நம்ம அசலாக நிற்கிறவன் ஏன் பேசக்கூடாது? நம்ம இனப்பெருமையை நம்ம உண்மையை ஏன் பேசக்கூடாது? அதே சமயம் களத்துக்கு வரணும். இங்கே எல்லாம் பேசினோம்னா எல்லா வகையிலையும் ஆன்மீகம் உள்பட எல்லாத்துலேயும் நம்ம தமிழ் தேசியம் தான் இருக்கணும். இப்போ இந்த அம்மா இருக்காங்க, சத்தியபாமா, எத்தனை வழக்கு இப்போ இங்கே இங்கேயே வழக்கு போட்டுருக்காங்க, போய் போராடுறாங்கல்ல. ஒரு பெண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்றும் பெரிய கோடீஸ்வரி இல்லை, சாதாரண குடும்பம்தான். அர்ப்பணிப்பு.
இங்கே ம இந்த திருப்பரங்குன்றத்துக்கு வழக்கு போட்டுருக்காங்க, அந்த அம்மா பேரில் கைது பண்ணாங்க. திருச்செந்தூரா அங்கே போராட்டம், இங்கே போராட்டம், தமிழில் நடத்துகிறா, தமிழன் தமிழச்சி அர்ச்சகரா ஏற்றுக்கடா, இதான் எனக்கு கோரிக்கை. இப்போ இதெல்லாம் பார்த்தா நம்ம பிள்ளைகளும் வரணும், இளம் பிள்ளைகள் பொண்ணும் ஆணும் வரணும். இந்த மாற்றம் வர வேண்டும். இன்றைக்கி இந்த மாற்றம் வருவது என்பதற்கான அறிகுறிகள் நிறையா இருக்குது. இந்த மாநாடு மிகச்சிறப்பாக நடந்திருக்கு. இங்கே மாநாடு நடந்துகிட்டு இருக்கும்போதே அங்கே கல்லாங்காடு போராட்டம், டங்ஸ்டனை எதிர்த்து போராடின போது திமுக ஆதரித்து அப்புறம் பின்வாங்கிச்சு. அதை இந்திய அரசு பின்வாங்கிட்டான். இப்போ ஸ்டாலின் அங்கே சிப்காட் கொண்டு வர்றாருங்க அதே ஏரியாவில். எங்கே பார்த்தாலும் வந்து நம்முடைய தொல்லியல் சின்னங்கள் உள்ள இடம் அதெல்லாம், மேலூர் சுற்றி சிப்காட் கொண்டு வந்தால், நான் முடிச்சார், சிப்காட் கொண்டு வந்தால் அந்த தொல்லியல் சின்னங்கள் அழிவது மட்டுமல்ல, வேளாண்மை அழியும், கிராமம் அழியும், தமிழன் வெளியேற்றப்படுவான், இந்திக்காரனும் அயலானும் வருவான். ஸ்டாலின் எடப்பாடி ரெண்டு பேருடைய கொள்கை என்ன? முதலாளியும் அயலானா இருக்கணும், தொழிலாளியும் அயலானா இருக்கணும், அவனை போய் விருந்து வச்சு அழைக்கணும். அதானேங்க. நாங்கள் இந்திக்காரனை விடாதங்கிறோம், வடநாட்டுக்காரனை தொழிலாளியாக விடாதங்கிறோம். என்னைக்காவது திமுக அதிமுக சொல்லியிருக்கீங்களா? பேசுகிறீங்களா? முதலாளியை அழைக்கிறதுக்கு அங்கே நந்தம்பாக்கத்தில் கூட்டம் போடுற, வடநாட்டுக்காரனை அழைக்கிற, அது பத்தாதுன்னு சொல்லி லண்டனுக்கு போகிற, ஜெர்மனிக்கு போகிற, பிரான்ஸுக்கு போகிற, ஸ்பெயினுக்கு போகிற, எங்கெங்கேயோ போய் முதலாளி அழைச்சிட்டு வர்ற. நம்ம நம்ம முதலாளி இருக்கானா? தமிழை முதலாளி ஆக மாட்டானா? தமிழனை முதலாளி ஆக்கிறதுக்கு, தமிழச்சியை முதலாளி ஆக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதவி திட்டம் உண்டா ஸ்டாலின்கிட்ட, எடப்பாடிக்கிட்ட உண்டா? ஏன் அவன் நிறையா பணம் கொடுப்பான், நம்ம ஆள் கொடுக்க மாட்டான். நாட்டை வித்துட்டு போகிற செட்டு திமுக அதிமுக, ஞாபகம் வச்சுங்க. இவ்வளவு சிப்காட்டு, இவ்வளவு சிட்கோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சுன்னா எங்கே தமிழன் தமிழச்சிக்கு தாயகம் இருக்க போகுது? நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்ற நிலப்பரப்பு தமிழ்நாட்டு கிடையாது. படித்த பிள்ளைகள்லாம் பாருங்கள், இங்கே எல்லாம் இருக்காங்க, படித்த பிள்ளைகள்லாம் இருக்குது, எல்லாம் விவரமாக சொல்கிறதுக்கு. இங்கே தஞ்சாவூர் செந்தில் வேலனே வந்திருக்காப்புல. மற்றவெல்லாம் மற்ற நாடுகளை எடுத்து பாருங்கள், யூஎஸில், ஜெர்மனியில், மலேசியாவிலே பாருங்கள், ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ மக்கள் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது, யூபியில் எவ்வளோ இருக்கான், நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்கான், சென்னையில் எக்கச்சக்கமாக இருக்கான் பாப்புலேஷன். சதுர கிலோமீட்டரில் இருக்கிற மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப அதிகம், மிகை. எனவே நமக்கு பெரிய ஆபத்து இருக்குது. இதில் கொண்டாந்து சிப்காட்டை அவனை இவனை வடநாட்டானை வெளிநாட்டானை கொண்டு வந்துட்டா தமிழர் தாயகமாக தமிழ்நாடு இருக்காது, பேராபத்து. கல்லாங்காட்டு மக்கள் போராடுகிறார்கள், அவரோடு நாம் நிற்கிறோம். ஸ்டாலின் சிப்காட் திட்டத்தை கைவிடுக, சிப்காட் திட்டத்தை கைவிடுக என்று எல்லாரும் முழங்குவோம். நாங்கள் இன்னொரு நாளைக்கு வர்றோங்க, போராடுற மக்களை சந்திக்க நேராக அங்கே வரோம், நாங்களும் போராட்டத்தில் கலந்துக்கிறோம்.
அடுத்து இவ்வளவு நேரம் இருந்து நம்ம மாநாட்டை சிறப்பாக எல்லாருடைய உழைப்பில் தான் இது நடந்திருக்கு. மூத்தவர்களும் சரி, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஏபிள் யங்ஸ்டர்ஸு எக்ஸ்பீரியன்ஸ்டு எல்டர்ஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்திருக்கிறது. இப்போ தம்பிகள் இங்கே ஒரு ஓவியம் போட்டிருக்காங்களே பார்த்தீங்களா? கா காட்சிகள், அதாவது தொல்லியல் தொல்லியல் கண்காட்சி. நம்ம வேல்கடம்பன், இளந்திரையன், நல்ல மற்ற தம்பிகள் எல்லாம் அவங்க தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. நம்ம இவர்கிட்ட ஒரிசா பாலோட பயிற்சி எடுத்தவர்கள் அருமையான தொல்லியல் இங்கே போட்டுருவாங்க, தஞ்சாவூர்லேயும் போட்டாங்க. அந்த துறையிலேயே வேலை செய்கிற பிள்ளைகள். அப்போ நமக்கு பல துறையில் பன்முகத்தோடு ஆற்றல் உள்ள இளைஞர்கள் இருக்காங்க, அனுபவம் உள்ள பெரியவர்கள் இருக்காங்க. அச்சம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம், தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்வோம். நன்றி, வணக்கம்.